ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Reema and Maama YouTube channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் நான் ஃபிஷ் டேங்கை க்ளீன் பண்ணுறதை தான் காமிக்க போகிறேன். அது சின்ன சின்ன டிப்ஸோடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோடய ஃபிஷ் டேங்க் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன நிலமையில இருக்குன்னு பாருங்கள். காரணம் என்னென்னா, நான் ஊருக்கு போயிருந்தேன். ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் 15 நாள் எனக்கு வீட்டுக்கு வர முடியல. 15 நாள் போய் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஃபிஷ் டேங்க்கில் உள்ள மோட்டரும் வேலை செய்யாமல் போயிருந்தது. ஃபிஷ்ஷும் நிறைய இறந்துருச்சு. அப்புறம் ரொம்பவே பாசி பிடிச்சி ரொம்ப அழுக்காக இருந்தது. ரொம்பவே கவலையாக போச்சு எனக்கு. நான் ஃபிஷ் டேங்க்கை ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுவேன். அது ஃபிஷ்ஷு சாகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்போவுமே. இந்த வாட்டி இப்படி ஆயிடுச்சு. இப்போ கூட பாருங்கள், தண்ணி நல்லா தான் இருக்குது. தண்ணி கலரெல்லாம் மாறியே இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் டேங்க்கு தான் ரொம்ப பாசி பிடிச்சி போயிடுச்சு. சரி, அப்படியே க்ளீன் பண்ணலாம், அதோட சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு சொல்லித் தரலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஃபஸ்ட்டு ஃபிஷ் டேங்க்கில் உள்ள தண்ணியெல்லாம் தான் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு மீன் தான் இருக்குது. 10-15 மீன் இருந்தது எல்லாமே இறந்து போச்சு. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. சரி, மோட்டர் வாங்கிட்டே மீன் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ரெண்டு மீனை மட்டும் வச்சு ஃபுல்லாக ஃபிஷ் டேங்கை க்ளீன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபிஷ் டேங்க்கில் உள்ள பழைய வாட்டர் இருக்குது இல்லையா, அதில் தான் நாங்கள் ஃபிஷ்ஷை எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ இந்த ஃபிஷ் டேங்க்கில் உள்ள பழைய வாட்டர் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஃபிஷ் டேங்க் கழுவின அப்புறம் இந்த வாட்டரை நாங்கள் அதில் ஆட் பண்ணணும். அப்புறமா வந்து அதில் உள்ள கல்லெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் கல்லை தான் கழுவிப்பேன். இந்த மாதிரி அதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக சோப் லிக்யூடு விட்டுட்டு இந்த மாதிரி கல்லை தேய்ச்சி தேய்ச்சி கழுவி விட்டோன்னா அதில் உள்ள பாசி படிஞ்சிருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். நான் இந்த மாதிரி நல்லாவே கழுவி ஒரு 2-3 தடவை நான் இந்த மாதிரி அந்த சோப் போகிறதுக்கு கல்லை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவேன். இல்லைன்னா அந்த சோப்பு இருந்தாலும் அந்த ஸ்மெல்லெல்லாம் இருந்துருச்சுன்னா அது வந்து ஃபிஷ்ஷுக்கு அவ்வளோவா நல்லதில்லை. அதனால் நல்லா 2-3 வாட்டி இந்த மாதிரி தேய்ச்சி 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 கழுவி அதை அப்புறம் வேறையாக எடுத்து நான் ஒரு இந்த மாதிரி ஒரு ஜாரில் போட்டு வச்சுப்பேன். அப்புறமா தான் நான் ஃபிஷ் டேங்கை கழுவவே ஆரம்பிக்கிறேன். ஃபிஷ் டேங்க் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் உள்ள உப்புனால, அந்த உப்பு கரையினால சுற்றி வர வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். அப்புறம் பாசி படிஞ்சிருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி முதல்ல பாசியெல்லாம் நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் நான் வேறையாக வச்சுருக்கேன் ஃபிஷ் டேங்க்குண்டு. அந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக சோப்பு லிக்யூடை வந்து போட்டு நான் தேய்க்கிறேன். இதுக்குன்னு நான் வேறு எந்த ஒரு கெமிக்கலும் நான் யூஸ் பண்ணலை, ஜஸ்ட்டு விம் லிக்யூடு தான். அதை வச்சு நான் ஃபுல்லாக ஃபிஷ் டேங்க்கில் உள்ள பாசியெல்லாம் தேய்ச்சி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அப்புறமா வந்து இந்த ஃபிஷ் டேங்க்கில் உள்ள அந்த ஒயிட் ஒயிட்டாக உப்பு கரையெல்லாம் வந்து எவ்வளோ நீங்கள் தேய்ச்சாலும் போகாது. அதுக்கு வந்து அந்த கம்பி ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக டேங்க்கு ஃபுல்லாக தேய்க்கக்கூடாது. அப்புறம் அந்த கீறு கீறாக விழுந்துடும். அதை நீங்கள் அந்த கம்பி ஸ்க்ரப்பரை எடுத்து கொஞ்சமாக உப்பு இருக்கு இல்லையா, சால்ட்டு, அந்த சால்ட்டை தொட்டு நீங்கள் அந்த உப்பு கரை இருக்கிற இடத்த மட்டும் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உப்பு கரை ஃபுல்லாகவே போய் கண்ணாடி பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக தேய்ச்சிடாதீங்க, தேய்ச்சிங்கன்னா அது கிராக் கிராக்காக தெரியும். அடுத்தது உப்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தடிப்பமாக இருக்கிற ஃபிஷ் டேங்க்குக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சில ஃபிஷ் டேங்க் இருக்குது ரொம்பவே மெல்லிசாக இருக்கும் அந்த டேங்க்கு, அதாவது அந்த பவுலெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்பவே மெல்லிசாக இருக்கும். அதில் நீங்கள் உப்பு போட்டு தேய்ச்சிங்கன்னா கிராக் விழுந்துடும், உடஞ்சிரும். அப்புறமா வந்து ஃபிஷ் டேங்கை கழுவிட்டு கண்டிப்பாக நீங்கள் உப்பு கல் சேர்த்துக்கோங்க. உப்பு கல் சேர்த்துக்கிறதால ஃபிஷ் வந்து சாகாமல் இருக்கும். இல்லைன்னா வாட்டர் சேஞ்ச் பண்ண அப்புறமா எப்படியுமே ஃபிஷ் எல்லாம் செத்து போகும் ஒன்று ரெண்டு. அதுக்கு அதை புதிய தண்ணி மாற்றும் போது அது ஒத்துக்காது. அதனால் நான் ஃபஸ்ட்டு ஃபிஷ் டேங்கை கழுவிட்டு கல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ஃபிஷ்ஷை விட்டுட்டேன். இன்னும் நான் மோட்டர் வாங்கலை, மோட்டர் வாங்கி இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அது வரைக்கும் இந்த ரெண்டு மீன் மட்டும் இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் போட்டு விட்டுட்டேன் ரெண்டு மீனை. ரொம்பவே நல்லா அழகாக நான் பராமரிச்சுட்டு இருந்த ஃபிஷ் டேங்க் தான் இந்த வாட்டி இப்படி ஆகிப்போச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், கிளாஸ் எல்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நீங்களும் அடுத்த வாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணுறதுன்னா நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபிஷ்ஷும் சாகாது, ஃபிஷ் டேங்க்கும் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Thank you.